உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நிறைய விடயங்களோடு உங்களோடு நாம் பயணிக்க போகிறது இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்கள், நீங்கள் தருகின்ற ஆதரவுகள் அத்தனைக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றிகள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தால் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவது மட்டும் இல்லாமல் அந்த பெல் பட்டனை தட்டிவிட்டு அப்படி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் பெரிய உதவியாக இருக்கும் என்னுடைய சேனலுடைய வளர்ச்சிக்கு அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலும் வந்து நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வந்து போதைப் பொருள் கடத்திய விஷயம் சம்பந்தமாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே மாதிரி மாவை சேனாதி ராஜா அவர்கள் வந்து மரணம் அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகிறது. இது சம்பந்தமாக ஆராயப்பட்ட அது சம்பந்தமான விஷயம் ஒன்று இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் என்ன நிறைய விடயங்களை நான் இந்த வீடியோவில் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். என்னென்னு சொன்னால், எங்களுடைய யாழ்ப்பாண மாநகர சபை முதல்வர் வந்து ஒரு விஷயத்தை பகிர்ந்து, அதாவது வந்து யாழ் மாவட்டத்தில் வந்து ஆண்களை போல பெண்களும் அளவுக்கு அதிகமான மது போதைகளுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் அப்படி என்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்லியிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக நிறைய விடயங்களை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். உண்மை பொய்யான விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு வீடியோவுக்கு செல்ல போகிறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையினுடைய வடக்கு முன்னாள் கடல்துறை அமைச்சராக இருந்த யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வந்து அவர்களுடைய வாகனத்தில் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் அவர்கள் போதைப் பொருட்களை கடத்தியதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது சம்பந்தமான செய்திகள் சமூக வலைத்தளங்களில் பல்வேறுபட்ட இடங்களில் வந்து பேசுபொருளாக இருக்கிறது. அதாவது வந்து கொழும்பிலிருந்து டக்ளஸ் அவர்களுடைய வாகனத்தில் வந்து ஐஸ் போதைப் பொருள் கடத்தப்பட்டிருப்பதாகவும் இதனை விசேட அதிரடிப்படையினர் வந்து சுற்றி வளைத்து கைது செய்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. டக்ளஸ் அவர்களுடைய உதவியாளர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் டக்ளஸின் ஸ்ரீதர் தியேட்டருக்கு முன்னால் உள்ள டக்ளஸின் தம்பியாருக்கு சொந்தமான கட்டடத்தில் வைத்து அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. நேற்று முன்தினம் வந்து இந்த சம்பவம் வந்து இடம்பெற்றிருப்பதாக தெரிய வருகிறது. குறித்த போதைப் பொருட்கள் டக்ளஸ் கொழும்பிலிருந்து வந்த பொழுது அவருடைய வாகனத்தில் கொண்டு வந்ததாக போலீசார் விசாரணைகளில் வந்து சொல்லியிருப்பதாகவும் இதனை வந்து டக்ளஸினுடைய உதவியாளர் வந்து உறுதிப்படுத்தி இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் டக்ளஸ் அவர்களுடைய EPDP உறுப்பினராக இருந்த குகப்பிரியன் அவருடைய தம்பியை வந்து இவ்வாறு அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டு தற்பொழுது போலீஸ் காவலில் வைத்து விசாரணை செய்யப்பட்டு வருகிறார் எனவும், குகப்பிரியன் ஏற்கனவே வந்து போதைப் பொருட்களுக்கு அடிமையானர் எனவும் என்பதும் வந்து குறிப்பிடத்தக்கதாகவும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட நபரை வந்து டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வந்து புனர்வாழ்வுக்கு அனுப்பியதாகவும் தெரிய வருகிறது. இதேவேளை வந்து டக்ளஸினுடைய இன்னொரு கூட்டாளியான EPDP அவர்களுடைய தவராசாவினுடைய மகனும் போதைப் பொருட்களுக்கு அடிமையானர் என்பதும் இங்கு பல திருட்டு வேலைகள் செய்து பிடிபட்டு தவராசாவால் புனர்வாழ்வுக்கு அனுப்பப்பட்டவர் என்பதும் இங்கே தெரியப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இதேவேளை டக்ளஸ் அவர்களுக்கு போதைப் பொருள் கடத்தலுக்கு தொடர்பு இருக்கலாம் என்ற சந்தேகத்தில் வந்து பல்வேறுபட்ட கோணங்களில் வந்து இந்த விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக பார்க்கலாம். இதனுடைய விஷயங்கள் வந்து இன்னும் ஒரு சில மணி நேரங்களோ அல்ல ஒரு சில நாட்களுக்குள்ள வந்து இந்த விஷயங்கள் வந்து வரலாம். நிச்சயமாக இது சம்பந்தமாக நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் விஷயங்கள் கிடைக்கின்ற பொழுது நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதே மாதிரி செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் மீதும் இந்த பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அவரும் வந்து போதைப் பொருட்கள் வந்து மன்னார் வழியாக அவரை வந்து கடத்துகிறார் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து பேசப்படுகின்ற ஒரு பொருளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொருவர் வந்து பார்த்தீங்கன்னா தயானந்தா அப்படின்றவர் யார் அப்படின்னு சொன்னால் டக்ளஸன் அவர்களுடைய சகோதரராக இருக்கிற அவரும் வந்து போதைப் பொருட்களை தரை மற்றும் கடல் வழியாக கடத்துவது மட்டுமில்லாமல் இவர் வந்து குறிப்பாக இந்த இவர்கள் இளைஞர்களுக்கும் பாடசாலை மாணவர்களுக்கும் விநியோகம் செய்கின்றனர் அப்படின்ற விஷயத்தையும் இவர்களால் வந்து எமது சமூகம் வந்து பல்வேறுபட்ட நெருக்கடிகளை சந்திக்கிறது அப்படின்ற விஷயத்தையும் வந்து சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாக இருக்குது. ஆனால் அண்மையில வந்து எங்கேயோ ஒரு இடத்துல எனக்கு ஒரு ஞாபகம், குறிப்பிட்ட அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்களிடம் இது சம்பந்தமாக கேட்டபொழுது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடல் வழியாக யார் அதாவது கடல் வழியாக இல்லை, இந்த மீனவர்கள் தான் இந்த போதைப் பொருட்களை கொண்டு வருகிறார்கள் இந்தியாவில் அப்படி இருந்து எங்கேயோ ஒரு வீடியோவில் எங்கேயோ எங்களுடைய பத்திரிகையாளர்களோ ஊடக நண்பர்கள் கேட்டபொழுது இது சொன்னதாக ஒரு ஞாபகம். இது சம்பந்தமாகவும் நிச்சயமாக இனி வருகின்ற காலங்களில் எங்களுடைய மக்கள் விழிப்புணர்வாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் இதில் உண்மைத்தன்மை எவ்வளவு இருக்கிறது. விசாரணைகளின் பின்னர் போலீசார் வந்து அது சம்பந்தமாக தகவல்களை வெளிவிடுகின்ற பொழுது நாங்கள் நிச்சயமாக அந்த தகவல்களை உங்களோடு அடுத்தடுத்த இனி வருகின்ற காலங்களில் வருகின்ற வீடியோவில் நாம் வந்து நிச்சயமாக நான் பகிர்ந்து கொள்வேன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இன்னொரு விஷயம் இருக்கிறது. இந்த எங்களுடைய வடக்கினுடைய யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் திரு வேதநாயகம் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து வடக்கில் இருக்கிற ஆண்களினுடைய போதைப்பொருள் பாவனையை போல அங்கே இருக்கிற பெண்களினுடைய போதை பாவனையும் வந்து அளவுக்கு அதிகமாக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய வீடியோ வந்து இதனோடு இணைத்து விடுகிறேன். அதனைத் தொடர்ந்து பேசலாம்.
அண்மையில் நாங்கள் யோசித்தோம், ஒரு புனர்வாழ்வு நிலையம் ஒன்றை அமைத்தா என்னென்று யோசித்தோம். யோசித்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த இராணுவ அதிகாரி சொன்னார், நாங்கள் ஒரு ஆளை உங்களிடம் அனுப்பி விடுகிறேன் என்று. அவர் வந்தார் அண்மை நேற்று நாலஞ்சு நாளுக்கு முதல். அப்போது அந்த கதைச்சி கண்டு கேட்டார், எங்களுக்கு 2 இடங்கள் வேணும் என்று சொன்னார். 2 இடங்கள் வேணும் என்று கேட்டால், நான் ஏன் நீங்கள் 2 இடம் வேணும் என்று நீங்கள் கேட்டேன் என்று சொன்னார். ஒன்று ஆண்களுக்கு, ஒன்று பெண்களுக்கு என்றார். நான் என்ன திகைத்து போனேன் உண்மையிலே, ஏன் பெண்களுக்கு நீங்கள் இப்படி புனர்வாழ்வு அளிக்க வேணும் என்று கேட்கிறீர்கள் என்ன, 2 பேரும் இப்போ சமனாகத்தான் இருக்கிறார்கள் என்று சொன்னார். ஆண்களும் அதிக அளவு பெண்களும் இன்று இதை பாவிக்கிறார்கள் என்று சொன்னார். இந்த போதைப் பொருட்களை பாவிக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு எங்களுடைய சமூகம் எப்போது போயிருக்கின்றதான் உண்மையிலே நான் அன்றுதான் எனக்கு தெரியும் இப்படி இவ்வளவுத்துக்கு பெண்களும் அதில் பாதிக்கப்படுகிறார்கள் சொன்னதை எனக்கு அந்த இதுதான் தெரிய வந்தது. இவ்வாறான ஒரு மிக முக்கியமான ஒரு காலகட்டம் தான் எங்களுக்கு இருக்கின்றது.
அது மட்டும் இல்லாமல் மாவை சேனாதிராஜா அவர்கள் வந்து இறந்து விட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு சில முகநூல் பதிவுகள் வந்து வெளியாகி இருக்கின்றன. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னா, மாவை சேனாதிராஜா அவர்கள் வந்து இன்று காலை அவருடைய வீட்டில் வந்து தவறி விழுந்திருக்கிறார். தவறி விழுந்ததால் வந்து அவருக்கு மூளை சிதைவு வந்து வந்திருப்பதாகவும், அதனால் அவர் வந்து வைத்தியசாலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும், அவர் வந்து அதி தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. போதனா வைத்தியசாலை வட்டாரங்கள் இந்த செய்தியை வந்து வெளியிட்டிருக்கின்றன. ஆனால் ஒரு சில முகநூல் பதிவுகள், ஒரு சில முகநூல் நண்பர்கள் வந்து இதனை மறுக்கிறார்கள். இல்லை, அவருக்கு வந்து ஏதோ நடந்து விட்டது, இவர்கள் வந்து வைத்தியசாலை வட்டாரங்கள் வந்து பொய்யான தகவல்களை வழங்குகிறது அப்படின்ற வகையில் வந்து கருத்துக்களை வந்து ஒரு சில முகநூல் பதிவுகள் வந்து வெளியாகி கொண்டிருக்கிறன. ஆனால் உண்மையான தன்மை அல்ல உண்மை செய்திகள் வந்து இன்னும் கிடைக்கவில்லை. கிடைக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக அவற்றை நாம் வந்து உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் அப்படின்றதையும் சொல்லிக்கொண்டு இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பகிர்வுகள் பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.